ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறைய மொபைல் சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் தான். ஸோ கூகுள் Chrome பற்றி ஒரு 5 சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சப்போஸ் உங்களால் ஷேர் பண்ண முடியலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து நீங்களே வந்து அவங்க மொபைல் வாங்கி பண்ணி கொடுங்க. சேஃப்டி செட்டிங்ஸ் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்கள் Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மேலே இருக்கிற 3 லைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். செட்டிங்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா ப்ரைவேசி அண்ட் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிருங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆல்ரெடி பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அலோவ் தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பிளாக் தேர்ட் பார்ட்டி குக்கீஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிங்க. ஸோ இது வந்து செலக்ட் பண்ணுறதுனால தேர்ட் பார்ட்டிஸ் நீங்கள் வெப்சைட்குள்ளே இதெல்லாம் நுழையும் போது அதில் ஏதாவது த்ரெட் இருந்துச்சுன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது வந்து பிளாக் பண்ணிடும். ஸோ அதுதான் இந்த செட்டிங்ஸ் இது. ஸோ தேர்ட் பார்ட்டி செட்டிங்ஸ் வந்து பிளாக் பண்ணி வைக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு செட்டிங்ஸ் இது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிலே வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா பேக்கை ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா always we use secure connection அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், always we use secure connection அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், warns your for insecure public sites அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஆன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் சைட் வந்து might include this thing like your company's internet அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆனில் தான் இருக்கும். ஸோ இது ஆன் இருந்துச்சுன்னா தயவுசெய்து இது வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா don't support secure connection போட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஃப்ரீ ஒய்ஃபை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயாவது போயிட்டு நீங்கள் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும் இல்லை மாலாக இருக்கட்டும் எங்கேயாவது போகும்போது இந்த ஃப்ரீ ஒய்ஃபைலாம் யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது ஸோ அது மூலிமா வந்து உங்களுக்கு வந்து டேட்டா வந்து அதாவது எப்படி இருந்தாலும் அந்த நெட் இன்டர்நெட்டை வந்து Google Chrome தான் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அது மூலிமா நெட் டேட்டாஸ் வந்து எடுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுங்க. இதுதான் வந்து ரெண்டாவது ஒரு செட்டிங்ஸ் அது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜஸ்ட் பேக் வந்திருக்கேன். பேக் வந்துட்டுனா அடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபுல்லாக பேக் வந்திருக்கேன். ஸோ அதே ப்ரைவேசி அண்ட் செக்யூரிட்டியில் இங்கே பார்த்தீங்கன்னா சேஃப் ப்ரௌசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ சேஃப் ப்ரௌசரை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ப்ரொடக்ஷனில் தான் இருக்கும். இந்த சேஃப் ப்ரௌசர் வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரொடக்ஷன் தான் இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் வந்து என்ஹான்ஸ் ப்ரொடக்ஷனில் வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிங்க. ஸோ அப்படி சேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸோ அதிலே பாரு சொல்லியிருப்பாங்க, Dangerous site, downloads and extraction இதெல்லாம் வந்து அதில் இருக்கிற இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக இந்த என்ஹான்ஸ் ப்ரொடெக்ஷனில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஸோ அதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணும்போது சில வைரஸ் வரலாம். அப்படி இல்லைனா வேறு ஏதோ ஒரு வெப்சைட்டில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் மாறி மாறி போகும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இதை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ அதான் வந்து சேஃப்டி ப்ரௌசிங். ஸோ இதுலேயே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே போனீங்கன்னா டெலிட் ப்ரௌசிங் டேட்டா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த டைம் ரேஞ்ச் இருக்குது. ஸோ இந்த டைம் ரேஞ்ச் கிளிக் பண்ணிட்டு ஆல் டைம் அப்படி வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன உங்களுக்கு தேவை டெலிட் பண்ணணும், என்னென்ன டெலிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு வேணுமா அப்படின்னா இங்கே இதை டிக் மார்க் எடுத்து விட்ருங்க. இல்லை வேண்டாம் டெலிட் பண்ணிடு அப்படின்னா டிக் பண்ணிடுங்க. குக்கீஸ் அந்த சைட் டேட்டா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 80 ஒரு சைட்னு எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது அதெல்லாம் கிளிக் பண்ணுங்க. எனக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே டெலிட் ஆகணும்னா நீங்கள் எல்லாமே டிக் மார்க் பண்ணிட்டு இங்கே டெலிட் டேட்டா அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டெலிட் ஆயிரும். இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் சேஃபாகவும் இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் அப்புறம் அதுக்கப்புறம் பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு கீழே ஃபுல்லாக பேக் வந்துருங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா சைட் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சைட் செட்டிங் போங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாப்அப் அண்ட் ரீடைரக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணிங்க. இது கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் பாப்அப் அண்ட் ரீடைரக்ட்ஸ் வந்து எப்பயுமே இதில் வந்து ஆனில் தான் இருக்கும். ஸோ இதையும் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஸோ இதையும் ஆஃப் பண்ணாலும் ஏன்னா இப்போ ஒரு சில வெப்சைட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து வேற ஒரு அந்த இது ஏதோ ஒரு லிங்க்கு நீங்கள் ஏதோ ஒரு லிங்க் வந்து கிளிக் பண்ணும்போது டக்குன்னு வேறு ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போகும், இல்லை வேறு ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கு தான் அது வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாப்அப் ரீடைரக்ட்ஸ் இது. ஸோ இதையும் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிங்க. ஆஃப் பண்ணி வச்சுன்னா இன்னும் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா on device site data அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணேன். இது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆன் டிவைஸ் சைட் டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனில் இருக்குது. ஸோ இதையும் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. சைட் டேட்டா can save. இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு சைட் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதுவே உங்களுக்கே தெரியாமல் சரி அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன, அதாவது ஹிஸ்ட்ரி எப்படி நீங்கள் ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் என்னென்ன சர்ச் பண்ணிருக்கீங்க எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் எப்படி தெரியுதுன்னா நீங்கள் சர்ச் பண்ணதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும். அதுவே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து கேட்கும்போது அது வந்து நீங்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து சர்ச் பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக காட்டும். ஸோ அதெல்லாம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆன் டிவைஸ் சைட் டேட்டா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதை ஆஃப் பண்ணி வச்சாவே உங்களுக்கு எல்லாமே வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க இந்த கூகுள் குரோம் பற்றி வந்து சேஃப் அண்ட் செட்டிங்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இது பண்ணவே உங்களுக்கு சேஃபாக வந்து நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணலாம். ஸோ உங்கள் டேட்டாவும் கம்மியாகும். ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து திருடு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் பதிவு பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you so much.